பாருங்கள், மழை விடாத மழை சென்னையில். இந்த மழையிலையும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக காய்ங்கெல்லாம் கிடச்சிருக்கு. கொஞ்சம் லைட்டாக ஈரமாக இருக்குது, அதனால் கொட்டி ஃபேன் காற்றுல ஆற வச்சுருக்கேன். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருக்கு பாருங்கள். விடாத ஒரு வாரமாக சென்னையில் மழை மழை இருந்தும் காய்கறி எல்லாம் எதுவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷு. எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நாங்களாம் கழுவுல ஒன்றும் செய்யல, எல்லாம் அங்கே தான் மழையில் நனைஞ்சிட்டு வருதுங்களே, அதனால் ஃபேன் காற்றுல ஆற வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு மணி நேரம் அவன் எல்லாத்தையும் எடுத்து தனித்தனியாக பிரித்து தக்காளி கொட்டி வச்சுட்டோம். தக்காளி கூடையில் எல்லாமே பாருங்கள். புதினாலாம் ஆஞ்சிடணும், இல்லைன்னா மழைக்கு ஈரத்துக்கு இதாகிடும். அதனால தான் இப்போ பிரித்து விட போகிறோம். புதினாவெல்லாம் பிரித்து கொஞ்சம் தண்ணி ஆற விட்டு, ஈரம் ஆற விட்டு எல்லாம் கொத்தமல்லியிலேருந்து எல்லாம் பாக்ஸில் இல்லைன்னா கவரில் போட்டு வச்சுருவோம். அவரைக்காய், வெண்டைக்காய், பீன்ஸு இதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஆறணும். இல்லைன்னா எல்லாமே கவரில் எதில் வச்சாலும் அழுகி போயிடும். அதனால தான் ஃபேன் போட்டு விட்ருக்கோம். கருவேப்பிலெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. காயெல்லாம் கொஞ்சம் லைட்டாக ஈரமாக இருக்குது. இஞ்செல்லாம் ஈரமாக இருக்குது. இஞ்செல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சா கெட்டு போயிடும். வெளியே தான் வைக்கணும் நல்லா ஃபேன் காற்றுல. இந்த காயே காலையில் வரைக்கும் இந்த கொத்தமல்லி புதினா மட்டும் எடுத்து வச்சுட்டு மீதியெல்லாம் காலையில் வரைக்கும் வெளியில் தான் அப்படியே ஹாலில் இன்னும் கொஞ்சம் பரவி விட்டு வச்சுட்டு காலையில் தான் ஃப்ரிட்ஜில் எல்லாம் கவரில் பாக்ஸ்லலாம் எது எது எடுத்து வைக்கணுமோ அதை எடுத்து வைக்கணும். ஏன்னா ஈரமாக இருக்குது, நம்ம எப்படி எடுத்து வச்சாலும் கெட்டு போயிடும். இது ஒரு 5 நாளைக்கு இந்த காய், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு காய் ஒரு தொட்டுக்கு இது செய்வோம். நீங்களும் இந்த மாதிரி பாருங்கள். வாங்கிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஈரமாக இருந்தால் கொஞ்சம் நேரம் இந்த இதெல்லாம் பிரித்து வச்சுட்டு ஆற விட்டு எடுத்து கவர்லேயோ பாக்ஸ்லேயோ வச்சு பேக் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா ஒரு வாரம் ஆனாலும் நமக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இஞ்செல்லாம் கொஞ்சம் ஈரமாக இருந்ததுன்னா கொஞ்சம் நேரம் ஆற விட்டு எடுத்து வைங்க, நல்லாயிருக்கும். பாருங்கள், அவரைக்காய் கொஞ்சம் ஈரமாக ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எல்லா காயும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஒரு லைக் பண்ணி விடுங்க. இது நீங்கள் வந்து இந்த மாதிரி வீட்டு குறிப்பு உடனுக்கே அவசரமாக வேலைக்கு போகிறவங்களாம் அவசர அவசரமாக ஃப்ரிட்ஜில் அப்படியே கவரில் இந்த மழை காலத்தில் வச்சிங்கன்னா கட்டாயம் எல்லாம் அழுகி வேஸ்ட்டாக போயிடும். அதனால் கொஞ்சம் இப்படி விட்டுட்டு ஃபேன் காற்றுல 1 ஹவர் 2 ஹவர் விட்டுட்டு அப்படியே கூட நைட்டு ஒரு பேப்பர் போட்டு இதெல்லாம் ஆற வச்சிட்டிங்கன்னா அந்த பேப்பரில் அந்த ஈரெல்லாம் இழுத்துரும், ஃபேன் காற்று காஞ்சிரும், காயெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு வாரம் ஆனால் கூட கெடாது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பலனடைங்க.